மத்திய அரசின் வக்பு திருத்த மசோதா நகலை தீயில் இட்டு SDPI கட்சியினர் ஆர்ப்பாட்டம். CHENNAI Vannarapettai Thiruvottiyur நெடுஞ்சாலை கல்லறை சாலை சந்திப்பில் SDPI கட்சி வடசென்னை மாவட்டம் சார்பில் வடசென்னை மாவட்ட தலைவர் பூட்டாமிதீன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச்செயலாளர் அபுபக்கர் சித்திக், மாவட்ட துணைத் தலைவர் காஜா மைதீன், பொதுச்செயலாளர் ஷானவாஸ், செயலாளர்கள் அசாருதீன், அப்துல் ரஹ்மான், மகளிரணியினர் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மத்திய அரசுக்கு எதிராகவும் மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு திருத்த மசோதாவிற்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பினர். மேலும் வக்பு திருத்த மசோதா நகலையில் தீயிட்டு கொளுத்தி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த மாநில பொதுச்செயலாளர் அபுபக்கர் சித்திக் கூறுகையில், மத்திய அரசு சிறுபான்மை மக்களை ஏமாற்றும் வகையிலும் வக்பு வாரியத்திற்கு சொந்தமான ஒரு ரூபாய் லட்சத்து 50,000 கோடி சொத்துகளை திருடவே இந்த சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்துள்ளது எனவும், இஸ்லாமிய சமூக மக்கள் மட்டுமில்லாமல் சிறுபான்மை பிரிவு மக்கள் மட்டுமல்லாமல் அனைத்து மக்களையும் ஏமாற்றும் வகையிலான செயல்களையே பாஜக அரசு செயல்படுத்தி வருகிறது. தற்போது தமிழகத்தில் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தமிழக அரசின் செயல்பாடு பாஜகவும் திமுகவும் மறைமுகமாக அல்ல நேரடியாகவே கூட்டணியில் உள்ளனர் என்பதையே காட்டுகிறது. திருப்பரங்குன்றத்தில் இரு மதத்து மக்களும் பாதிக்கப்படாத வகையில் SDPI கட்சி விரைவில் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கும் என அவர் தெரிவித்தார். SDPI கட்சியினரின் இந்த ஆர்ப்பாட்டத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் சம்பவ இடத்தில் வண்ணாரப்பேட்டை போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர்.